Ullathilullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். madurai aadheenam அவர்களை வந்து அவருடைய car டிரைவரே கொல்ல சதி செஞ்சாரா அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ பரவலாக பேசப்படுது. இல்லை ஒருவேளை ஆதீனம் அவரே சொல்லி கொடுத்து அந்த ஃபாஸ்ட்டாக போகிறப்ப அந்த எதிர்த்தாப்புல போகிறப்ப ஒரு பாய் கார் வருது, அதில் ஒரு குத்து குத்தியா நம்ம கார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம காரு ஃபார்ச்சுனரு, அது வந்து மாருதி பலினோ கார் தான், அடித்தோம்னா நொறுங்கிடும், இதை வச்சு வேறு மாதிரி பிளான் போட்டு கலவரத்தையும் உண்டாக்கிடலாம், ஒரு பாயையும் காலி பண்ணிடலான்ட்டு இவர் ஐடியா கொடுத்து மோதினாரா? நல்ல வேளை அந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருந்ததுனால இந்த பிரச்சனை என்ன நடந்துச்சுங்கிற உண்மை வந்து வெளியே தெரிஞ்சு வந்திருக்கு. இல்லாட்டி இந்த பிரச்சனையை வச்சு மிகப்பெரிய கலவரத்தை இந்த சங்கி கூட்டம் எதுவும் தயார் பண்ணுச்சா? இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இந்த madurai aadheenam Gnanasambandha Desikar மேலே இந்து மக்கள் கட்சி சம்பத்து போன்றவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி சில சங்கிகளுக்குள்ள ஒரு சண்டை வம்பும் இருக்குது. காரணம் வந்து இந்த ஞானசம்பந்த தேசிகர் இப்போ இருக்கிற இந்த ஆதீனம் வந்து கொஞ்சம் வாயில் வந்ததெல்லாம் ஃப்ராடாக பேசுவார், இவர் மேலே வந்து பல குற்றங்கள் இருக்குது, இவர் ஆர்எஸ்எஸ் பாஜக சங்கியாகவே மாறிட்டார், அது மட்டும் இல்லாமல் இவர் மேலே ஏதாவது பாலியல் குற்றம் கூட இருக்குமோங்கிற சந்தேகத்தை ஒரு சிலர் சொல்கிறாங்க. நம்ம சொல்லலை, ஒரு சிலர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, பெரும்பாலும் பாலியல் குற்றங்கள் தன் மேலே பெரிய குற்றங்கள் இருக்கிறவங்கெல்லாம் பாஜகவில் போய் சேருவாங்க, அது மாதிரி எதுவும் இவர் பாஜகவில் சேர்ந்துட்டு பாஜக சொல்கிற அசைன்மெண்ட் எல்லாம் செய்கிறாரோங்கிற சந்தேகமாக அங்கே மதுரையில் உள்ள ஒரு சில இந்து மக்கள் பேசுகிறாங்க. சரி, இவ்வளவும் பேசுனதுக்கு என்ன அந்த ஆதீனம் வந்து என்ன தப்பாக பேசினார், அவர் என்ன செய்தி சொன்னாருங்கிற அவர் சொன்ன வீடியோ ஒரு ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அடுத்த செய்திக்கு நம்ம உள்ளே போவோம்.
மதுரையிலிருந்து காலையில அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புற இடத்துல நாங்க வந்து கொஞ்சம் பேரடி கார்டுன்னு வச்சிருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சு போயிட்டோம். நான் அப்படி மயக்கமா செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
ம் புரிஞ்சு. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல.
நம்பர் பிளேட் இல்லை.
இன்ன வரைக்கும் இந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல.
ம்
நம்ம இன்டிமேட் கொடுத்துருக்கோம்.
ம் அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, controversy, please don't create controversy sir, please sir, please don't create controversy sir.
ஆமா, அவ்வளவுதான் சொல்லி எந்த சொல்லிட்டேன்ல. எதானே கேட்டேன். எதான் சிறுபான்மையருக்கு சலுகை, சிறுபான்மையருக்கு தான் எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையருக்கு ஓட்டு வேண்டாமா?
இல்ல இல்ல ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
என்ன கேள்வி? ஆமா,
மாருதியில வந்து இல்ல இல்ல
அதனாலதான் தப்பிச்சோம்.
ஐயோ எந்த வேகம் வேகம்
மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா அதுக்காக.
டிபார்ட்மெண்ட்லேயே அப்படிதான் பாக்குறாங்க, டிபார்ட்மெண்ட்லேயே அப்படிதான் பாக்குறாங்க.
ஐயா நீங்க இருக்கீங்களே, ஒண்ணுன்னா ரெண்டு இதுக்கெல்லாம் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு.
ஒரு விபத்து அப்படி லாக்லேயே போகுது, அதனால வேணாம், நம்ம பாத்துக்கலாம்.
இப்போ அந்த சாமி என்ன சொல்கிறாரு, இதை வந்து தாடி தாடி வச்சுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு வந்து எங்களை வந்து கொல்ல பார்த்தாரு அப்படின்னு ஒரு சமுதாயத்து மேலே இந்த பழியை திருப்பி விடுறதுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது உண்மையா? அந்த உண்மையும் இவர் சொல்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கே, இவர் சொல்கிற குற்றச்சாட்டு எல்லாமே முரண்பாடாக இருக்கே அப்படிங்கிறது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வந்த பிறகு தான் தெரிய வருது. அதாவது ம மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டியாங்கிற மாதிரி இந்த அவதூறு ஃப்ராடு ஆதீனம் நம்ம சொல்லலை, இந்த மதுரைக்காரங்க ஒரு அஞ்சாறு பேர் கமிஷனர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்க போனவங்க சொல்கிறாங்க, இந்த ஆள் ஃப்ராடுங்க, இவர் வந்து நிறையா பொய் சொல்கிறாரு, மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டார், அங்கே சிசிடிவி இருக்குங்கிறத மறந்துட்டு இவர் வாயில் வந்து அடிச்சு விட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, பேரிக்காடை உடச்சிக்கிட்டு அந்த எதிர்த்தாப்பில் வந்த பாய் கார் வந்துச்சுங்கிற பேரிக்காடெலாம் உரைக்கலை, அவர் மெதுவாக தான் வர்றாரு, அது பொய். அந்த காரில் நம்பர் பிளேட்டு இல்லைன்னு சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, அவர் அவர் காரில் நம்பர் பிளேட்டு இருக்குது. அப்புறம் சொல்கிறாரு, அந்த கார் வந்து அந்த பாய் கார் வந்து இவர் காரை தொடர்ந்து வந்துச்சான். அது எப்படி இவர் இப்படி போகிறாரு, அந்த பாய் கார் அந்த எதிர்த்த ரோட்டில் வலது பக்கத்துல இடது பக்கம் வருது, இவர் இப்படி போகிறாரு, அது எப்படி இவரை தொடர முடியும்? அது பொய். என்ன கொள்ளை என் மேலே மோதுனாங்கிறாரு, அதுவும் பொய். இப்படி தொடர்ந்து இவர் பொய் தான் சொல்கிறாருங்கிறத நிரூபணம் பண்ணுற மாதிரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சிருச்சு. இல்லாட்டி இவர் சொல்கிற பொய்க்கெல்லாம் என்ன ஆயிருக்கும், நிறைய மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கும். இது மாதிரி பொய்களை சொல்கிறதுல இவர் வந்து நம்பர் ஒன் ஆளுன்னு சொல்லி இப்போ மதுரை எஸ்பி கமிஷனர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்க போனால் அந்த இந்து மக்கள் அஞ்சாறு அரசியல் கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பிரபலங்களும் பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு புல பிரபலம் வந்து இது பற்றிய சொல்லியிருக்க கருத்தை ஒரு அரை நிமிஷம் நம்ம அடுத்தாப்புல கேட்டுட்டு உள்ளே போவோமே.
அப்ப அவங்க வந்து உங்க கார்ல மோதினாங்களா? அவங்க நார்மல் கோர்ஸ்ல வந்துகிட்டு இருக்காங்க, ஸ்லோவா வந்துட்டு இருக்காங்க. வேகமா இவன் இந்த காரு ஆதீனம் டிரைவர் ஓட்டக்கூடிய கார் வேகத்துக்கு வந்திருந்தாங்கன்னா ரெண்டு காருமே பீஸ் பீஸ் ஆயிருக்கும். நல்ல வேளை அவன் பிரேக் போட்டு ஸ்லோவா வந்ததுனால பேரிகார்டை உடைச்சிட்டு வந்தாங்கன்னா பேரிகார்டை உடைக்கல, நார்மலா தான் வந்திருக்கு. அப்ப அது பொய்யா? ரெண்டாவது, எங்களை பின்தொடர்ந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. நீ வந்துடுறது இந்த சைடு, அந்த கார் வர்றது இந்த சைடு, உன்னை எப்படி பின்தொடர்ந்து வந்தாங்க? அதுவும் பொய்யா? ரெண்டாவது பொய்யாயிடுச்சா? மூணாவது, உன்னை கொல்ல முயற்சித்தாருன்னு சொல்றது. உன்னை கொல்ல முயற்சித்தது யாரு? உன் கூட இருந்த டிரைவர். அவன் மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், ஏன்டா இப்படி போன, இவ்வளவு வேகமா போனேன்னு.
இப்போ வந்து சந்தேகமே யார் மேலே வருது? டிரைவர் மேலே வருது. இந்த டிரைவருக்கு வந்து ஒருவேளை இந்த ஆதீனத்து மேலே ஏதாச்சும் முன்பின் பகை இருந்து இந்த ஆதீனத்தை நம்ம போட்டு தள்ளிடணும், அப்படி நம்ம போட்டு தள்ளுறதை வந்து யதார்த்தமாக விபத்து மாதிரி இருக்கணும்னு நினச்சி இந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த இடத்துல நாலு ரோட்டில் வந்து கடக்கிறப்ப சுலவாக தான் போகணும், பயங்கரமான ஸ்பீடில் போகிறாரு. அப்படி போகிற டிரைவருடைய கணக்கு என்னென்னா, எதிர்த்தாப்புல ஒரு கார் வருது, அந்த காரில் போய் குத்துனோம்னா அந்த கார் டிரைவரும் நம்ம காரில் லெஃப்ட் சைடும் பாதி குத்துனோம்னா நம்ம டிரைவர் தப்பிச்சுக்கிடுவோம், வலது பக்கம் இருக்கிற ஆள், இடது பக்கம் இருக்கிற ஆதினம் காலி ஆயிடுவார், இது ஒரு விபத்து மாதிரி போயிடும், நம்ம தப்பிச்சுக்கிட்டலாம் அப்படின்னு டிரைவர் பிளான் போட்டிருக்கலாம். ஆனால் யதார்த்தமாக எதிர்த்தாப்புல வந்தால் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, அம்மாடி இவன் மாதிரி கூறு கட்ட மாதிரி இந்த மாதிரி உடியாடுறாங்களே இவ்வளோ ஸ்பீடானு அவர் நல்ல வேளை பாயை பிரேக் அடிச்சிட்டாரு. பிரேக் அடிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும், இந்த டிரைவர் போட்ட திட்டம் வந்து நடந்திருக்கும். அந்த மாருதி பொலினோ காருங்கிறது சாதாரண காரு, இவர் போன ஃபார்ச்சுனர் காரு ஸ்ட்ராங்கான காரு, இவர் குத்துற குத்துற அவர் பறந்துருப்பார். அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடு ஓரமாக இருந்திருப்பார்ல யார், நம்ம ஆதீனம், அவதூறு ஃப்ராடு ஆதீனங்கிறாங்கல்ல, அந்த ஆதீனமும் காலியாகிருப்பார். ஆக இவரை கொல்றதுக்கு வந்து இந்த ஆதீனத்துடைய டிரைவர் தான் திட்டம் போட்டிருப்பார். இவரை நல்லா விசாரிக்கிற மாதிரி காவல்துறை விசாரிச்சாங்கன்னா உண்மை வெளியே வந்துடும். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, மூணாவதாக இன்னொரு திட்டமும் நடந்திருக்குமோன்னு சந்தேகம் என்னென்னா, இந்த ஏற்கனவே இருந்த ஆதீனங்கள்லாம் வந்து அன்பை பரப்புறவங்களாக இருந்தாங்க. உதாரணமாக ஏற்கனவே வந்து அருணகிரிநாதர் இருந்தார், அவர் வாயை திறந்தாலும் அன்பாக பேசுவார், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ எல்லா மக்கள்கிட்டையும் அன்பாக பேசுவார். இஸ்லாமிய நிகழ்ச்சியிலலாம் கூட அவர் போய் கலந்துருக்காரு. குரானுடைய வேதத்தை அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் குரானுடைய வேதத்தை ஒரு முஸ்லீம் மாதிரி ஓதி அதில் உள்ள விளக்கத்தை சொல்லியிருக்காரு, பைபிளில் உள்ள சிறப்புகளை பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவர்கள் ஆதீனமாக இருந்த அந்த மதுரை ஆதீனத்துக்கு இந்த அவதூறு ஆதீனம் வந்ததுலேருந்தே பிரச்சனை தாங்க. இவர் வாயை திறந்தாலும் வன்மத்தை கேட்குறாரு, எப்படியாவது மதுரையில் வந்து ஒரு சண்டையை ஏற்பட்டு ஏற்படுத்தி விடணுங்கிறத ரொம்ப குறியாக இருக்கிறாரு. அதுக்கு காரணம் வந்து இவர் வந்து மோசமான ஆளுங்கிறது இவருக்கும் அந்த அர்ஜுன் சம்பத்து போன ஆளுகளுக்கும் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு மூணாவது பார்ட்டி ஒரு திட்டம் போட்டு இந்த டிரைவரை வச்சு இந்த ஆதீனத்தை தூக்கிட்டா ஒரு கல்லில் மூணு மாங்கியா அடிச்சிடலாம். ஒன்று ஆதீனத்தை காலி பண்ண மாதிரி இருக்கும், ரெண்டாவது இந்த டிரைவர் மேலே குத்தம் இல்லாமல் டிரைவரும் தப்பிச்சுக்கலாம், மூணாவது எதிர்த்தாப்புல வந்து அந்த ஒரு வாகனத்துக்காரன் மேலே பழியை தூக்கி போட்டுடலாம், நாலாவது நம்ம நினச்சபடி வேற ஒரு ஆளை அந்த ஆதீனத்துக்கு உரிமையாளர் ஆக்கிடலாங்கிற திட்டத்தை வேறு யாரோ ஒரு சங்கி போட்டிருப்பாங்களோ இந்த சந்தேகமும் வருது. இன்னொரு பக்கம் எப்படின்னா, இந்த ஆதீனம் வந்து என்ன ஒரு இவருக்கு கொடுத்துருக்க அந்த பொறுப்பை மறந்துட்டு பேசுகிறாரே, அவதூறுகளை பேசுகிறாரு. ஆதீன மடங்கள் எப்படி உருவாச்சு? சனாதனத்துக்கு எதிராகவும் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு எதிராகவும் அந்த சனாதன கொள்கைக்கு எதிராக அந்த தமிழ் வழி வழிபா வழிபாட்டுக்காக அந்த இந்து மக்களுக்காக அந்த சிவபக்தருக்காக உருவாக்கின மடங்கள் தான் அந்த சங்க இந்த ஆதீன மடங்கள்.
சங்கர மடத்துக்கு எதிராக வந்தது தான் ஆதீன மடங்கள். அப்போ அந்த கொள்கைக்கே முரணா இதுவும் சங்கர மடம் மாதிரி இந்த சங்கி கூட்டத்தோட பேசக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில ஆள் இருக்கிறது எவ்வளோ மோசம் அது. யாரும் இப்படி யார் பேசுவா? தன் மேலே குற்ற உணர்வு உள்ளவங்க தான் என்ன பண்ணுவாங்க, கிரிமினலாக இருக்கிறவங்க, பாலியல் தொந்தரவு மாதிரி குற்றங்கள் கூட இந்த சாமியார் மேலே இருக்கலாம். அதுலேருந்துலாம் இவர் தப்பிச்சுக்கிறது கூட இவர் வந்து பாஜகவில் போய் சேர்ந்துக்கிட்டு பாஜக கொடுக்குற அசைன்மெண்ட் எல்லாம் வெளியில் பேசிட்டு திர்றாரோங்கிற சந்தேகத்தை நம்ம கிளப்பலை. இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு பெட்டிஷன் கொடுக்க போகிறாங்கல்ல ஒரு அஞ்சாறு இந்து மக்கள், அவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கட்சிக்காரங்க, அவங்கெல்லாம் இந்த சந்தேகத்தை கிளப்புறாங்க. கிளப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து விசாரிக்கணுங்க, இந்த டிரைவரை வந்து நீங்கள் போலீஸு, நம்ம தமிழ்நாடு போலீஸு இந்தியாவில் best number one Scotland police மாதிரி, நீங்கள் உண்மையாக விசாரிங்க, உண்மை வெளியே வந்துடும், விசாரிக்கிற மாதிரி விசாரிங்க, இந்த ஃப்ராடு சாமியாரையும் விட்டுறாதீங்க, இந்த இந்த ஆதீனத்தை இவரையும் விசாரிச்சீங்கன்னா உண்மை வெளியே வந்துடும், அப்போ தாங்க இந்த நாடு உருப்பிடும். ஏன்னா இந்த ஆளுங்க வந்து தொடர்ந்து வந்து அவதூறு பிரச்சாரம் பண்ணுறதுல பாஜகவுக்கு நிகரான ஆளுங்க எங்கேயுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போன ஆளுங்க மட்டும் இல்லை, இன்னொரு அம்மையாரும் பேசியிருக்காரு. ஒரு அரை நிமிஷம் அதை கொஞ்சம் கேட்டு போவோமே.
ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருக்காங்களே. இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது புள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, சாப்பிடுற டிஃபன் பாக்ஸ் மோந்து பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, எந்த மதம்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து அவ ட்ரெஸ்ஸை நீங்க கிழிக்கல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து பிஜேபி சங்கிகள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணல.
இப்படி இப்படி எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ எல்லா மக்களுடைய பயம் என்னவா இருக்குன்னா, மதுரைங்கிறது வந்து நல்லிணக்கமாக உள்ள ஊர், மதுரை மட்டும் இல்லை தமிழ்நாடு பூரா. அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த மதுரையில் தான் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஏற்கனவே வந்து திருப்பரங்குன்றம், அந்த திருப்பரங்குன்றமும் அந்த இன்னொரு மலை தர்கா ஒரு மலை இருக்குன்னு சொல்லி அங்கே பிரச்சனையை கிளப்புனாங்க. யார் கிளப்புனது? இந்த சங்கி கூட்டம். அப்படி சங்கி கூட்டம் அதை கிளப்புறப்ப என்ன சொன்னாங்க, இதுக்கு நிதி உதவி கொடுத்து அந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை பிரச்சனையை பெருசாக்கி அங்கே இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு மக்கள் ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி ஒரு இரத்த கலரி ஆக்கிடுவோம்னு நினச்ச நினச்சி நிதி உதவி கொடுத்தவர் இந்த அவதூறு ஆதீனம் ஞான சம்பந்த தேசியந்தாங்கிற செய்தியும் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அதனால் அந்த மக்கள்லாம் இப்போ என்ன உஷாராயிட்டாங்க, அம்மாடி இவரை வந்து விட்டோம்னா அந்த மதுரையை வந்து ஏற்கனவே கண்ணகி காலத்தில் ஒரு தினம் எரிஞ்சிச்சுன்னு நம்ம புராதனத்தை புராணங்களில் பார்த்துருக்கோம். அது மாதிரி எதிர் எதிர்காலத்தில் மதுரையை மட்டும் இல்லை தமிழ்நாட்டையே இருந்தாலும் எரிக்கிற மாதிரி கலவரத்தை கொண்டு வந்துடுவார், இதை நம்ம விடக்கூடாதுன்னு தான் சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாருமா போயிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன், அது கமிஷனர் அவர்கள்ட்ட போய் பெட்டிஷனை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் உண்மையாக விசாரிங்க, யார் மேலே குற்றமோ அவரை என்ன பண்ணுங்க, சரியான நடவடிக்கை எடுங்கிறாங்க. இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாரா சாமி? எப்படி மாட்டிக்கிட்டாரு? அந்த சிசிடிவி நல்லா அழகாக தெளிவாக காட்டுது. சிசிடிவி நாலு சந்திப்பு உளுந்தூர்பேட்டை கிட்ட. இவர் போகிறப்ப அந்த சந்திப்பை விட்டு கடக்கிறப்ப அந்த கிராஸ் ரோட்டை தாண்டுறப்ப என்னென்னா மெதுவாக போயிட்டு லெஃப்ட் ரைட்டில் வண்டி வருதான்னு பார்த்துட்டுல இவர் போகணும். ஒரே ஸ்பீடு இவர் போகிறாரு. யார்? இந்த ஆதீனம் வண்டி ஒரே ஸ்பீடு போகுது. இவர் இந்த வழியாக போகிறாரு, அந்த எதிர் ரோட்டில் கிராஸ் ரோட்டில் வர்ற வண்டி அது வந்து ஒரு சாதாரண வண்டி, மாருதி பலினோ வண்டி. இவர் போகிற வண்டி என்ன ஸ்ட்ராங்கான ஃபார்ச்சுனர் வண்டி. அவர் அந்த அதில் வந்த பாய் இவர் சொன்ன மாதிரி தொ தொப்பி போட்டிருக்காருன்னு தாடி வச்சு தான் இருக்கார். அவர் பார்க்குறாரு, ஐயோ என்னையே அந்த இவ்வளோ மோசமாக வர்றாங்க, தண்ணி கிண்ணியை போட்டு வர்றாங்களோ என்னமோ கருமம், நம்ம உஷாரான சட்டன் பிரேக் போட்டு நின்றுக்கிட்டார். நல்ல வேலை அவர் மட்டும் நிற்கிறேன்னு வச்சுங்க, இந்த கார் போய் அந்த காரை தூக்கி இருக்கும். அதே மாதிரி டிரைவர் பிளான் போட்ட மாதிரி இடது பக்கம் இருந்த சாமியாரும் கோவிந்தா இருப்பார். இது ரெண்டும் நடக்காமல் அந்த பாய் என்ன பண்ணிட்டார், சடன் பிரேக் போட்டு நிறுத்தினதுனால பெரிய விபத்து தடுக்கப்பட்டுருச்சுன்னு அந்த சிசிடிவி காட்டுது. இது நம்ம வேற ஒரு ஒரு கதை ஒன்று நம்மளுக்கு ஞாபகத்துக்கு ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஜோக்கு நடக்கும். வடிவேலு என்ன பண்ணுவார், ஒரு நாலஞ்சு ஆளுகளை வச்சுக்கிட்டு ஒரு பயலை கூப்பிடுவார், டேய் இங்கே வாடா, இப்போ நீ என்ன பண்ணும், ஒருத்தன் யாராச்சும் வருவான் வண்டியை ஓட்டிக்கிட்டு அந்த வண்டிக்கு முன்னாடி போய் நீ விழுகணும். விழுந்த உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், ஐயா விழுந்த உடனே உன்னை அடிச்சு போட்ட மாதிரி துடிக்கணும். நாங்கள் வந்து அவனை பிடிச்சிக்கிட்டு காசை மிரட்டிக்கிட்டு காசை வாங்குவோம்டா அப்படின்ட்டு ஒரு பையனை செட்டப் பண்ணி அனுப்புவார். ஒருத்தன் மோட்டர் சைக்கிளில் வருவார். அவர் இந்த பையன் போயிட்டு என்ன இந்த போனால் வாலியன்றா போய் குறுக்க விழுந்து ஐயா அம்மா ஐயா அம்மான்னு க துடிப்பான். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், மோட்டர் சைக்கிளில் வந்தார் முப்பது அடிச்சு அங்கிட்ட பிரேக் பண்ணி நிறுத்திடுவார். அப்போ வடிவேலு பார்ப்பார், என்னடா என்ன இவ்வளோ தள்ளி போய் விழுந்துருக்குடா, சரி இருந்தாலும் விட்டுறக்கூடாதுடா அப்படின்ட்டு அவன்கிட்ட என்னடா பிள்ளைய அடிச்சு விட்டான் பாரு. யோ நான் எங்கேயா முப்பது அடிச்சு அங்கிட்டு நிற்கிறேன், நான் எங்கேயா அடிச்சா, ஏய் நீ அடிச்ச அடிக்கல தானே முப்பது அடி தள்ளி விழுந்துட்டான் பாரு. இந்த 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 காட்சியை எல்லாரும் பார்த்துருப்பிய. அது மாதிரி இவர் கண்ணை மூடிட்டு போயிட்டு பாய் பிரேக் அடிச்சுட்டு நின்றதை போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு வம்பு வளர்த்து இந்த இந்த தொலைக்காட்சியெல்லாம் என்ன சொல்கிறாரு, தொப்பி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு என்னை கொல்ல முயற்சி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இஸ்லாமிய மக்கள் மேலே வெறுப்பை கிளப்பி இப்போ எந்த நேரம் மதுரையில் சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சித்திரை திருவிழாவுக்கு வரக்கூடிய இந்து பெருமக்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இஸ்லாமிய முஸ்லீம் ஜமாத்தில் உள்ளவங்க பள்ளிவாசலில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, குளிர்பானங்களையும் நீர்மோர்களையும் த தண்ணீர் ப பந்தலை அமைச்சு அவங்களுக்கெல்லாம் தாகம் தீர்க்கிறதுக்கு கொடுத்து அவங்கள வரவேற்று வாழ்த்தி அவங்கள வரவேற்று இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல. இதை பார்த்த உடனே இந்த சங்கி கூட்டத்துக்கு வந்து வைத்தறிச்சல் வந்துருச்சோங்கிற சந்தேகத்தை நம்ம சொல்லலை, இந்த பெட்டிஷன் கொடுக்க போனவங்க சொல்கிறாங்க. ஆக இங்கே ஒரு என்னடா இவன் விடுறதை பார்த்தா இந்து முஸ்லீம் ஒற்றுமை இங்கே என்ன அதிகமாயிரும் போல இருக்கே, ஆஹா ஆகக்கூடாதே, இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து பீகார் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி கலவரமாகிட்டே இருக்கணுமே அப்படின்னு திட்டம் போட்டு இந்த சாமியார் இந்த ஏற்பாடு பண்ணிட்டாரா? அப்படி திட்டம் போட்டு அவதூறு பரப்பி இந்த நாட்டில் பதற்றத்தை ஏற்படுத்தின இந்த சாமியாரை சும்மா விடலாமா இந்த காவல்துறை அப்படின்ட்டு அந்த மதுரையில் உள்ள இந்து மக்கள் போயிட்டு அந்த மதுரை கமிஷனர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ மதுரை மக்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் படித்தவங்க, அறிவாளிக, நல்லிணக்கம் உள்ளவங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ தலித்து எல்லா மக்களும் அண்ணன் தம்பி மாமா மச்சானா பழகிட்டு இருக்காங்க.
ஏதோ நூற்றுல ரெண்டு பேர் மூணு பேர், நூற்றுல இல்லை விட இல்லை ஆயிரத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இப்போ இங்கே நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்கு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கலாட்டா பண்ணுறவங்களுக்கெல்லாம் தலைவராக வந்து இப்போ இந்த மதுரை அவதூறு ஃப்ராடு ஆதீனம் வந்து மாட்டிக்கிட்டாரு. இவரை பிடிச்சி நீங்கள் விசாரித்து யார் மேலே குற்றம் இருக்கா கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிற கருத்து இன்றைக்கி பரவலாக பேசப்படுது. வலைதளங்களையும் தொலைக்காட்சியையும் யூடியூப்பையும் திறந்தால் இதே தான் பேச்சாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த முயன்ற இந்த ஆதீனத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிற உங்கள் கருத்தையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இதுவரைக்கும் இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உள்ளத்துள்ளபடிய காட்சி உங்களுக்கு தெரிய வரும். நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.